இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் எல்லாருமே ரொம்பவே எதிர்பார்த்த ஒரு சூப்பரான அப்டேட் வந்து இப்போ வந்து வந்திருக்குது. அந்த அப்டேட் இன்ஃபர்மேஷனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரி PF account ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸ்ல ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நம்மளோட PF அக்கௌண்ட்டில் வந்திருக்கிற அந்த முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா EPFO 3.0 அப்படிங்கிற ஒரு நியூ ஃபியூச்சரை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு நியூ ஃபியூச்சரில் முக்கியமான அப்டேட் வந்து என்னலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட PF பணத்தை நாம இது வரைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணி தான் வித்ட்ரா வந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ATM machine மூலமாக நம்மளோட PF பணத்தை வந்து எடுக்கிறதுக்கான ஒரு முக்கியமான வசதியை வந்து கொண்டு வர போகிறதா இப்போ வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான வேலைப்பாடுகள் எல்லாமே இப்போ வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபியூச்சர் எப்போ வந்து லான்ச் ஆக போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா 2025 ஜூனுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு ஃபியூச்சர் வந்து நடைமுறைக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம PF பணத்தை எடுக்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்பட்டு இருந்துரும். ஸோ அதை வந்து ரொம்பவே எளிமையாக்கும் விதமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த EPFO 3.0 வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களோட PF பணத்தை வந்து எடுக்கிறதுக்கு ஒவ்வொரு PF account ஹோல்டருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக ஒரு ATM card வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா அந்த ATM கார்டை யூஸ் பண்ணி நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட் எடுக்கிறதா இருந்தீங்க அப்படின்னா அவங்க சொல்கிற லிமிட், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இது எல்லாத்தையுமே டிபெண்ட் பண்ணி அவங்க ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து வெளியிடுவாங்க. ஸோ அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு உள்ளே இருக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து PF பணத்தை வந்து உங்களோட ATM machine மூலமாகவே நீங்கள் வந்து வித்ட்ரா வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபுல் அமௌண்ட் வித்ட்ரா பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த ATM card மூலமாகவே நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டையும் வித்ட்ரா வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான ஒரு நியூ ஃபியூச்சரை வந்து இப்போ வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ இந்த ஃபியூச்சர் வந்துருச்சு அப்படின்னா இன்னுமே ஈஸியாக நம்மளோட PF பணத்தை வந்து வித்ட்ரா வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்த செகண்ட் அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊழியரோட பங்களிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 12% இப்போ வந்து நம்ம வந்து பே பண்ணிக்கிட்டு இருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு நம்ம சேலரியிலேருந்து 12% வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு EPFக்கு வந்து பே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகிற காலங்களில் அதிகப்படுத்துறதுக்கு பரிசீலனை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இது வந்து நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னா நம்ம விருப்பப்பட்டோம் அப்படின்னா நம்ம வந்து 12% மேலே என்னோட அக்கௌண்ட்லேருந்து டெபிட்டட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொன்னால் நம்ம அக்கௌண்ட்லேருந்து டெபிட்டட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ நமக்கு வந்து அதிகமான சேவிங்ஸ் வந்து வேணும் அப்படின்னா நம்ம வந்து இதை வந்து அதிகப்படுத்திக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு 14%, 15% என்னோட அக்கௌண்ட்லேருந்து டெபிட்டட் பண்ணுங்க, இல்லை ஒரு 20% வரைக்கும் என்னோட அக்கௌண்ட்லேருந்து டெபிட்டட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அந்த கண்டிஷனுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட சேலரியிலேருந்து அந்த நம்ம எவ்வளோ ஷேர் வந்து டெபிட்டட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோமோ அந்த அமௌண்ட்டை வந்து டெபிட்டட் பண்ணுவாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேவிங்ஸ் வந்து அதிகமாகும், நமக்கு அது மூலமாக இன்ட்ரெஸ்ட்டும் வந்து அதிகமாகும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இதுவும் EPFO அந்த 3.0 வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் பென்ஷன். ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பென்ஷன் அப்படிங்கிற ஒன்று இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு 1000 ரூபாய், 600 ரூபாய் இந்த மாதிரிலாம் மினிமம் மந்த்லி பென்ஷன் வந்து வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருவேளை இது நடைமுறைக்கு வந்ததுன்னா மினிமம் ஒருத்தர் வந்து மந்த்லி பென்ஷன் வாங்குறாங்க அப்படின்னா ஆல்ரெடி ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க, மினிமம் 9,000 ரூபாய் வந்துட்டு மந்த்லி பென்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது வந்து நடைமுறைக்கு வரல. ஸோ ஒருவேளை இது வந்து அதிகப்படுத்துனாங்க அப்படின்னா கண்டிப்பாக மினிமம் வந்துட்டு ஒரு ஆளுக்கு இவ்வளோ அமௌண்ட் வந்துட்டு மந்த்லி பென்ஷன் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு வரலாம். அப்படி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நிறைய பேருக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அதிகமான பென்ஷன் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இதில் வந்து இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட EPFO 3.0 வந்திருக்கிற அந்த முக்கியமான அப்டேட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வரப்போகிற காலங்களில் நம்மளோட PF அக்கௌண்ட்டில் இன்னும் நிறைய மாற்றங்கள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு அந்த PF account பணத்தை வந்து ATM மிஷினில் வந்து எடுக்க முடியும். ஸோ அந்த ATM மிஷினில் எடுக்கிறதுக்கான ஃபெசிலிட்டியை வந்து இவங்க லான்ச் பண்ண போகிறாங்க அப்படின்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் இன்னும் KYCயில் அதே மாதிரி வந்துட்டு நம்மளோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயிலில் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாற்றங்கள் எல்லாமே ஒன் பை ஒன்னாக கொண்டு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ATM card provide பண்ணுறாங்களா இல்லை ஆல்ரெடி நம்ம PF அக்கௌண்ட்டில் லிங்க் பண்ணியிருக்கிற பேங்க் அக்கௌண்ட்லேயே நம்மளோட PF அக்கௌண்ட்டையும் லிங்க் பண்ணி அந்த பணத்தை எடுக்கிற மாதிரி பண்ண போகிறாங்களா அப்படிங்கிற டீட்டெயிலாக வந்து தெரியும். ஸோ இந்த மாதிரியான அப்டேட் எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னுமே வரப்போகிற காலங்களில் இந்த 2025 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் இன்னுமே நிறைய மாற்றங்கள் வரும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த மாற்றங்கள் வந்தால் மட்டும்தான் நம்ம ATMல வந்து பணத்தை வித்ட்ரா பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பாசிபிலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான அப்டேட் இன்ஃபர்மேஷன் வரும்போது உங்கள் அக்கௌண்ட்டில் என்னென்ன அப்டேட்லாம் வந்து பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸாக நம்ம வந்து பண்ணுவோம். ஸோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டை வந்து அப்டேட் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அப்டேட் வந்து பண்ணும்போது உங்களோட PF பணத்தை ATMல ஈஸியாகவே வந்து வித்ட்ரா வந்து பண்ணிக்க முடியும். ஸோ இன்னைக்கு வந்திருக்கிற இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank for வாட்சிங்.